திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. குறிய முனி அருளிய மெய் வரத்தினால் அவதரித்து கோதில் ஞானத்துறைசெய் நமச்சிவாய குரு அருட்கடலும் வடமொழி தன் மொழி பேர்தூய நிறைக்கடலும் உண்டு புனிதாத்துவித சித்தாந்தம் நிலவ பூமேல் மறைமொழிமை சிவஞான பாடியம் செந்தமிழ் வகுத்த யோகி வாழி. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குரு அருளினாலும் இன்றைக்கு நாம் இந்த Shaivam dot org மூலமாக மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த சோமேசர் முதுமொழி வெண்பா என்ற நூலை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நமக்கு முப்பத்தி இரண்டாவது தலைப்பாக இருக்கக்கூடிய இன்னா செய்யாமை என்கின்ற தலைப்பு. இந்த இன்னா செய்யாமை என்கின்ற திருக்குறளிலே நமக்கு சுவாமிகள் பிள்ளையார் வைப்பினில் தீ பெய்வித்த மீனவன் தீ துள்ளு வெப்பு நோய் உழந்தான் சோமேசா எள்ளி பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்ற திருக்குறளுக்கு ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு வந்தபோது அந்த பாண்டிய மன்னர் அவருடைய இருக்கின்ற அந்த மடத்திற்கு தீ வைத்த அந்த செயலை காட்டி பிறருக்கு அதன் பிறகு அவ அதன் மூலமாக அந்த மன்னருக்கு வெப்பு நோய் வந்ததையும் இங்கே காட்டி நமக்கு இந்த குறளை விளக்குகின்றார். இந்த அதிகாரம் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் முற்பல முற்பலோர் பழி முடிக்கின் மற்றது பிற்பகல் தமக்கு உறும் பெற்றி எனவே என்று கந்தபுராண செய்யுள் சூரபத்மன் உடைய செயலை சொல்லுகின்றது. முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடும் ஆதலின் என்று நமக்கு திருப்புறம்பயம் பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமான் காட்டுகின்றார்.
பிறரை இகழ்ந்து அவர்களுக்கு துன்பங்களை ஒரு பகலின் முற்பகுதியில் செய்வோர்களேயானால் தமக்கு துன்பங்கள் அதன் பிற்பகுதியில் தாமே வரும் என்று இந்த திருக்குறளுக்கு பொருள் உரைக்கப்படுகின்றது. இந்த அதிகாரம் துறவறவியலில் வந்துள்ளமை எனவே பரிமேலழகர் துறந்தவர் பிறர்க்கு இன்னாதனவற்றை செய்வாராயின் என்று உரை எழுதுகின்றார். எனினும் இல்லறத்தார் துறவறத்தார் என்னும் யாவராயினும் எனக் கொள்க, இது துறவறத்தார்க்கும் இன்றியமையாதது என்று இரு திறத்தார்க்கும் சொல்லப்பட்ட செய்தியாக நமக்கு பரிமேலழகர் உரையில் காணப்படுகின்றது. இந்த திருக்குறளின் கருத்திற்கு நமக்கு இங்க ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளியுள்ள திருமடத்தில் சமணர்கள் தீயிடுவதற்கு காரணனாக இருந்த அந்த கூன் பாண்டியன் தீ கொதிப்பு மின்ன வெப்பு நோயால் வருந்தினான் என்று அந்த செய்தி நமக்கு சொல்லி இங்கே விளக்குகின்றார். முற்பகல் செய்தான் பிறன்கேடு தன்கேடு பிற்பகல் காண்குருவும் பெற்றியன் கான் என்று வஞ்சினமாலை என்கின்ற நூல்ல கண்ணகியினுடைய அது திருவாக்கில் வைத்து இந்த திருக்குறளின் கருத்து நாம் நமக்கு அறியப்படுகின்றது. ஞானசம்பந்த பெருமானுக்கு வைத்த தீ அந்த மன்னருக்கு வெப்பாக வந்தது. ஆனால் அங்கே பெரிய புராணத்திலே சொல்லுகின்ற பொழுது ஆவதென்று இதுவேயாகில் அதனையே விரைந்து செய்ய போவதென்று அவரை போக்கி பொய்மையை பொருளாக கொண்டான். கூன்பாண்டியன் அந்த தீயை ஏவுகின்ற பொழுது ஞானசம்பந்த பெருமான் தங்கியிருக்கின்ற அந்த திருமடத்திலே தீயை வைக்கின்ற பொழுது விரைந்து தீயிடுக என்று கூறியிருக்க ஞானசம்பந்த பெருமான் அப்படி சொல்லல. அவரோ பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று பாடி அருளியிருக்கின்றாரே. இது நாம் கண்டு இந்த பொருளை நாம் பெரிய புராணத்திலே சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று ஞானசம்பந்த பெருமான் பாடியதற்கு காரணம் மங்கையர்க்கரச அம்மை மங்கையர்க்கரசி அம்மையாரின் மாதவ சீலமே ஆகும் என்று இந்த ஞானசம்பந்த பெருமானுடைய அருட்செயல் இவ்வாறு நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த செய்தியை நமக்கு திருவிளையாடல் புராணத்தில் ஒப்பிட்டு காட்ட காட்டுகின்றார்கள். கடியவள் கடுக்கை வேணிதாதை போல் கனக கனன்ற மீனக் கொடியனை வேவ நோக்கி குறையிறந்த தனையான் கற்பில் பிடியென நடையால் வேண்ட பின் உயிர் அளித்து காத்த முடியணி மாடக்காழி முனிவனை வணக்கம் செய்வாம் என்று இந்த செய்தியை அப்படியே நமக்கு மதுரை காண்டத்திலே பரஞ்சோதியார் காட்டுகின்றார். ஆக முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே வரும் என்று இந்த முற் பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யில் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்ற கருத்தினை நமக்கு ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாற்று செய்தியோடு நமக்கு விளக்குகின்றார் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். அடுத்த அதிகாரமாக இருப்பது கொல்லாமை. வேந்து மகனை தேர்கால் வீட்டல் அஞ்சி மந்திரந்தான் சேர்ந்து தன் ஆவி விட்டான் சோமேசா ஆய்ந்து உணர்ந்தோர் தன் உயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீங்கும் வினை என்று இங்க கொல்லாமை என்கின்ற செய்தியை நமக்கு மனுநீதி சோழனுடைய வரலாற்றோடு இணைத்து நமக்கு காட்டுகின்றார் மாதவ சிவஞான சுவாமிகள். இந்த மனுநீதி சோழனுடைய வரலாற்றினை நமக்கு உமாபதி சிவாச்சாரியார் போற்றி பஃறொடை என்கின்ற நூலிலே அதை காட்டுகின்றார். கொல்லாமை ஆவது ஐயறிவுடையன முதல் ஓர் அறிவு உடையன ஈராக உள்ள உயிர்களை துன்புறுத்துவதும் கொல்லுதலும் செய்யாமை ஆகும் என்று இதன் பொருள் சொல்லப்படுகின்றது. இங்கே தன் கீழ் வாழ்வோர் குற்றம் செய்யினும் அந்த குற்றத்தை நாடி யாவரிடத்தும் கண்ணோட்டம் வையாது நடுவு நிலைமையோடு பொருந்தி இவர் நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் வைத்து நம் நினைக்காமல் நடு நிலைமையில் இருந்து அந்த குற்றத்துக்கு சொல்லப்பட்ட தண்ட தண்டனையை ஆராய்ந்து அவ் அளவினதாக செய்வதே அரசனுக்கு முறையாகும். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் அஃதே முறை என்று திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதுவே ஒரு பக்கத்தில் சாயாமல் செவ்விய கோல் போலுதலின் செங்கோல் என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாக உயிர்களை காத்தல் என்கின்ற செயலும் ஒரு புண்ணிய செயல் என்று சொல்லுகின்றார்கள். ஆனாலும் பசு, பசுக்கள், பெண்கள், அந்தணர்கள், சிவனடியார்கள் முதலியவர்களை காத்து கொள்வது என்பது பெரும் புண்ணியம். இவர்களுக்கெல்லாம் தீங்கு ஏற்படும்படியாக எதையும் நாம் செய்துவிடக் கூடாது. அது பெரிய தீவினை என்றே நமக்கு ஆன்றோர்கள் சொல்லுகின்றார்கள்.
இதனை ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாதொழிவனேல் மேவு மறுமைக்கும் மீளா நரகமே என்று சொல்லுகின்றது திருமந்திரம். இங்கே மனுநீதி சோழனுடைய வரலாற்றில் மந்திரி தனக்கு அரசர் ஆணையிட்டபடியே தான் அவருடைய மகனை கொல்லுவானாயின், மன் மன்னன் ஆணையிடுகின்றான் தன்னுடைய மகனையும் அந்த தேர்காலில் இட்டு எப்படி கன்று அங்கே கொல்லப்பட்டதோ அதுபோல தன்னுடைய மகனை அந்த தேர்காலில் இட்டு கொல்லும்படியாக மந்திரிக்கு ஆணையிடுகின்றார். ஆனால் மந்திரியார் என்ன நினைக்கின்றார்? மந்திரியாரோ தனக்கு அரசர் ஆணையிட்டபடியே தான் அவருடைய மகனை கொல்லுவானாயின் அவருக்கு பின் அரசு இயற்றுவதற்கு ஒருவரும் இல்லாதமையினால் குரு லிங்க சங்கமங்களுக்கு இடையூறு நிகழுமே, அந்த வழிபாட்டிற்கு இடையூறு நிகழுமே மற்றும் உயிர்களெல்லாம் துன்புற்று வாழுமே என்று நினைந்து மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் என்று நன்கு சிந்தித்து சிவபக்தியாலும் சீவகாருண்யத்தின் சீவகாருண்யத்தினாலும் முதல்ல தன்னுயிரை விடுத்தாராம். எப்பேற்பட்ட செயல் அது! ஏன் மன்னவன் தன் மைந் மைந்தனையும் களைத்து ஒரு மந்திரி தன்னை முன் இவனை அவ்வீதி முரண் தேர்கால் ஊர்க என அன்னவனும் அது செய்யாது அகன்று தனது உயிர் துறந்து தன்னுடைய குலமகனை தான் கொண்டு மறுகணைந்தான் என்று பெரிய புராணத்தில் மனுநீதி சோழனுடைய செயலாக அங்க நாற்பத்தி மூன்றாவது செயலிலே நமக்கு சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். எனவே சோமேசா, கொல்லாமையை கடைபிடிப்பதால் தன் உயிரையே இழக்க நேர்ந்தாலும் நேரலாம். அது போன்ற சந்தர்ப்பத்திலும் கூட மற்றோர் இன்னுயிரை அதன் உடம்பிலிருந்து நீக்கும் தொழிலை ஆய்ந்து உணர்ந்தோர்கள் செய்யலாகாது என்று ஒரு சிறு உயிர்களுக்கு கூட நம்மால் அந்த துன்பம் வந்துவிடக் கூடாது என்பதில் நாம் அது வந்து பெரும் பாவம் என்று இந்த திருக்குறள் கருத்தோடு கொல்லாமை என்கின்ற அந்த அஹ் திருக்குறளோடு நமக்கு மாத சிவஞான சுவாமிகள் இந்த வரலாறை காட்டுகின்றார். இந்த கொல்லாமை என்கின்ற அறம் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட அறச் செயல்களிலே சிறப்புடையதாகவும் சொல்லப்படுகின்றது. கொல்லாமைதான் ரொம்ப வேண்டப்படுவதான ஒரு அறம். முப்பத்தி நான்காவது அதிகாரம் நிலையாமை. இங்க ஆக்கையுள் ஆயிரத்தி எட்டு அண்டங்களும் நிலையாது தூக்கி அழிந்தான் சூரன். சோமேசா, நோக்கியதில் நில்லாதனவற்றை நில் நிலையென என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்ற செயல்ல நமக்கு செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமை, இளமை நிலையாமை என்று நிலையாமை எல்லாவற்றிற்கும் நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த நிலையாமையை உணர்வதே மெய்யுணர்தலாகும். எனவே நமக்கு இந்த நிலையாமையை சொல்லிய மாத திருக்குறள் அஹ் திருக்குறளுக்கு மாத சிவஞான சுவாமிகள் இங்கு எப்படி சொல்லுகின்றார் என்று பார்த்தால், நிலையுடைய பொருள்களின் கண் பற்று விளையாது, நிலையாமையை அறிந்து பொருளில் பற்று விட வேண்டும் என்பதுதான் கருத்து. எனவே இளமைக்கு பிராயம் முப்பது என்றும் உடம்புக்கு பிராயம் நூறு என்றும் ஒரு கால வரையறை இருப்பது போல் செல்வம் இவ்வளவு காலத்துக்குத்தான் உளதாம் என நியமம் செய்ய முடியாது. அதாவது வயது, இளமை, உடம்பெல்லாம் ஒரு வரையறைக்குள்ள சொல்லப்படுகின்றது. ஆனால் செல்வத்தை அப்படி நான் சொல்ல முடியாது. எனவே குமரகுருபர சுவாமிகள் நீரிற் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடும் திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்கால் என்னே வலுத்தாதது எம்பிரான் மன்று என்று பாடுகின்றார். மாயையின் வலியோனாகி மால் முதலோரை வென்றே ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசு செய்தும் நும் பொருட்டு காயமதா விளின்றாகி கடவுளர்க்கு கடவுளர்கலக்கன் செய்த தீய சூர் முதலை செற்ற குமரன் தாள் சென்னி சேர்ப்போம் என்று கந்தபுராணச் செய்யில் அந்த சூரபத்மனுடைய ஆணவத்தை நமக்கு காட்டுகின்றது. அவனுடைய ஆணவம் என்பது புல்லறிவு ஆண்மை, அது அரிய அற்ப அறிவை ஆளும் தன்மை. இதுதான் அவனுடைய அறிவு, அற்ப அறிவு, அதை ஆளுகின்ற தன்மை. இதுதான் சூரபத்மனுடைய ஆண்மை. அதுதான் நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரம் இந்த நிலையாமையை மிகுவாக நமக்கு காட்டுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல தலங்களை தரிசனம் செய்து கொண்டு, ஆரூரை தரிசனம் செய்து கொண்டு நமக்கு அந்த சேர நாட்டிற்கு தரிசனம் செய்ய செல்லுகின்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது அங்க ஆரூர் பெருமானை நினைந்து பாடுகின்றார். பொய்த்தன்ம த பொய்த்தன்மை தாய மாய போர்வையை மெய்யென்று என்னும் வித்தகத்தாய வாழ்வு வேண்டி நான் விரும்புகில்லேன் என்று அப்பேற்பட்ட அஹ் பதியங்களை எல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும், பத்தூர் புக்கு இருந்து பல பதிகம் பாடி என்றெல்லாம் வரிசையா அவரு சுவாமிகிட்ட ஒரு பட்டியலிட்டு வேண்டுவனையெல்லாம் கேட்டு பெறுவார். அப்படி ஆனாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த நிறைவு தருணத்திலே விட்டேன் மனை வாழ்க்கை ஒளிந்தேன் என்று பாடுகின்றாரே, அந்த நிலையாமையை நினைந்து விரும்புகில்லேன் வித்தகத்தாய வாழ்வு வேண்டி நான் விரும்புகில்லேன் என்று சுவாமி பாடுகின்றார். அப் இந்த வெண்பாவிற்கு நமக்கு சோமேசா ஆராயும் இடத்து நிலையற்ற பொருள்களை நிலையானவை என்று கருதுகின்ற புல்லிய அறிவினை உடையராதல் இழிவாகும். நிலையற்ற பொருள்களை நிலையுள்ளன என்று நினைந்து அதனை அனுபவிப்பதற்கும் பெறுவதற்குமாக உள்ள செயல்கள் எல்லாமே இழிவினை தரும் என்று நமக்கு மாதர் சிவஞான சுவாமிகள் இந்த கருத்தை இங்க பதிவு செய்கின்ற பொழுது, சூரபத்மனுடைய தன் உடம்பையும் தன் அரசாட்சிக்குரிய ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நிலையுடையன என்று கருதி அவன் ஆணவத்தோடு வாழ்ந்தான், அழிந்து ஒளிந்தான் என்ற கருத்தை பதிவு செய்து நமக்கு சுவாமிகள் இங்கு காட்டுகின்றார். நிலையாமையை சொல்லி அடுத்த தலைப்பாக துறவு என்ற தலைப்பை வைக்கின்றார். கோவணம் ஒன்று இச்சிப்ப கூடினவே பந்தமெல்லாம் தூவணம் சேர் மேனியாய் சோமேசா மேவில் இயல்பாகும் நோன்பிற் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து என்று இந்த துறவுக்கு நமக்கு ஒரு அற்புதமான ஒரு கதையை இங்க சொல்லி நமக்கு இந்த தன்மையினை விளக்குகின்றார். துறவு என்று சொல்லப்படுவது புறமாகிய செல்வத்தின் கண்ணும் அகமாகிய யாக்கையின் கண்ணும் உளதாகிய பற்றினை அவற்றின் நிலையாமையை நோக்கி விடுதல் என்பதே துறவு. ஆக துறவு என்ற சொல்லுக்கு செல்வத்தின் மீதும் நிலையாமையாக, அதனாலதான் நிலையாமையை சொல்லி அடுத்து துறவை சொல்றார். அங்க செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமையை சொல்லி அந்த யாக்கை நிலையாமையும் செல்வத்தின் கண்ணும் உடம்பின் கண்ணும் இருக்கின்ற பற்றினை நீக்குவதே துறவு என்று பதிவு செய்கின்றார். எனவே இங்க ஒரு சின்ன செய்தியை சொல்லி நமக்கு விளக்குகின்றார். ஒரு முனிவர், ஒரு துறவி இருந்தாராம். அவர் தன்னுடைய ஒரு கோவணத்தை தண்டில் வைத்து விட்டு மாற்றுவதற்கு ஒரு கோவணம் வைத்திருக்கின்றார். அதை அந்த தண்டிலை வைத்து விட்டு உறங்குகின்றார். அப்பொழுது அதனை ஒரு எலி சிதைத்து செல்லுகின்றது. அதை கண்டு வருந்துகின்றார். எனவே அந்த எலியின் தொல்லையை தவிர்ப்பதற்காக ஒரு பூனையை வளர்க்கின்றார். அந்த பூனைக்கு பால் வேண்டி ஒரு பசுவை வாங்குகின்றார். அந்த பசுவினை ஓம்புதல் பொருட்டு பேணி காக்கும்படியாக ஒரு பணி பெண்ணை வேலைக்கு அமர்த்துகின்றார். பின் அவளை ஏவல் கொள்ளும் பொருட்டு அவளை மணந்து சம்சாரியாகிவிட்டார் என்று அந்த ஒரு சின்ன கருத்தினை சொல்லி நமக்கு ஒரு பொருளின் மீது வைத்த பற்று தொடர்பு பற்றி பல பொருள்களிடத்தும் பரந்து விரிதலுக்கு இந்த கதையானது நமக்கு சிறந்த உதாரணமாக மாத சிவஞான சுவாமிகளினால் சொல்லப்படுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதனாலதான் பாடுறார், மற்று பற்று எனக்கு இன்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன் என்று பாடுகின்றார். பற்றினை இறைவனிடத்தும் வைத்து நம் இளமை, யாக்கை, செல்வம் யாவும் ஆஹ் நம்முடைய இதையெல்லாம் இதன் மேலெல்லாம் பற்று வைக்காது எம்பெருமானுடைய திருவடிக்கே பற்று வைத்தோமேயானால் அது சிவபுண்ணியம் ஏற்றுவதற்காகவே நம்முடைய செயலாக இருக்கும். தூய நிறம் பொருந்திய திருமேனியை உடைய சோமேசா, கூடுமானால் பற்றப்படும் பொருளை எதுவும் இல்லாமை தவம் செய்வார்க்கு இயல்பாகும். அவ்வாறு இன்றி பற்று வைக்கப்படும் பொருள் ஒன்றாயினும் உடைமை அத்தவத்தை கொடு கெடுத்தலால் மீண்டும் மயங்குவதற்கு ஏதாகும். இதற்கு எடுத்துக்காட்டாக இதை சொல்லி நமக்கு அற்புதமாக இதை நமக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் ஒரு எளிய கதை, ஆனா அதுல இருக்கக்கூடிய க கருத்து மிக்க சூட்சமம் உடையதாக வைத்து இந்த வெண்பாவினை நமக்கு அருளுகின்றார். அடுத்ததாக முப்பத்தி ஆறாவதாக இங்க துறவை சொன்ன உடனே மெய்யுணர்தல் என்பதை அடுத்ததாக வைக்கின்றார். இந்த மெய்யுணர்தல் என்கின்ற செய்தியை நமக்கு சொல்லுகின்ற பொழுது அப்பர் சுவாமியினுடைய தன்மையினை காட்டி ரொம்ப அற்புதமாக இதை சொல்றார். காரிகையாரை பொன்னை காட்டவும் காமாதி மும்மை சோர்விழந்து உய்ந்தார் அரசர் சோமேசா ஒருங்கால் ஓருங்கால் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடு நோய் என்று இந்த திருக்குறளோடு நமக்கு அப்பர் சுவாமியினுடைய வரலாறை இணைத்து நமக்கு மாத சிவஞான சுவாமிகள் காட்டுகின்றார். மெய்யுணர்தலாவது பிறப்பு வீடுகளையும் அவற்றின் காரணங்களையும் விபரீத ஐயங்களால் அறி அன்றி உண்மையாக உணர்தல். இதனை வடநூலார்கள் தத்துவ ஞானம் என்று சொல்லுகின்றார்கள். இதுவும் பற்றற்றான் பற்றினை பற்றிய வழி உளதாகும். எனவே அக்காரண ஒற்றுமை பற்றி துறவின் பின் வைக்கப்பட்டது. பற்றற்றான் பற்றினை பற்றும்படி செய்வதுதான் நமக்கு உள்ளபடிக்கு மெய்யுணர்தல். அதனாலதான் துறவுக்கு அங்க சொல்லிட்டு ஆஹ் பிற பொருள்கள் எடுத்து பற்று வைக்க வைத்தால் அது நமக்கு அந்த உண மெய்யுணர்தல் என்கின்ற நிலைக்கு கொண்டு வராமல் வழுக்கும். அதனால அதை சொல்லிவிட்டு இங்க மெய்யுணர்தலை நமக்கு சொல்லுகின்றார். எனவே இங்க மெய்யுணர்தல் என்றது சிவஞானம் அறிதல், சிவஞானத்தை உணர்தல், உள்ளபடிக்கு மெய்ப்பொருளை பற்றிய ஞானம் என்று நமக்கு இங்க உரை சொல்லப்படுகின்றது. இந்த நூற்பாவிற்குரிய இந்த வெண்பாவிற்குரிய பொருளை பார்க்கின்ற பொழுது நமக்கு இங்க அனாதியாகவே அவிச்சையும் அது பற்றி யான் என மதிக்கும் அகங்காரமும் அது பற்றி எனக்கு இது வேண்டும் என்கின்ற அவாவும் அதை தொடர்ந்து அப்பொருட்கள் செல்லும் ஆசையும் அது பற்றி அதன் மறுதலைக்காக மறுதலை பொருளோடு உடைய கோபமும் இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு இந்த பஞ்ச கிளேசத்தை உண்டாக்குகின்றது. இந்த பஞ்ச கிளேசம் என்பது இந்த ஐந்து குற்றங்கள், ஆன்மாவிடத்து இருக்கக்கூடிய அந்த ஐந்து குற்றங்கள். இதனை நமக்கு சொல்லி சோமேசா ஆராயும் போது ஞான யோகங்களில் பயின்ற செம்மையான சீலருக்கு விருப்பு வெறுப்பு அவிச்சை என்னும் இக்குற்றங்கள் மூன்றனுடைய பெயரும் கூட கெடுதலால் அவற்றின் காரியமாகிய வினை பயன்கள் உளவாகாது. இதற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய திருநாவுக்கரசு பெருமானுடைய அவருடைய வாழ்க்கையில நிறைவு நேரத்துல திருப்புகலூருக்கு சுவாமி செல்லுகின்றார். அந்த திருப்புகலூர் தலத்துல நெடிதினால் தங்குகின்றார். அப்படி நீண்ட நாள் தங்குகின்ற பொழுது நிறைய அற்புதமான பதிகங்களை எல்லாம் பதிவு செய்கின்றார். திருப்புகலூர்ல அப்பர் சுவாமி நிறைவு தருவாயில் இருக்கின்ற பொழுது பத்தொன்பது பதிகங்களை பதிவு செய்கின்றார். அத்தனையும் சிறப்புடைய தனி சிறப்புடைய பதிகங்கள். திருத்தனி விருத்தம், காலபாச குறுந்தொகை, அது போன்ற பத்தொன்பது பதிகங்களை நமக்கு அருளுகின்றார். அப்படி இருக்கின்ற காலத்திலே அவருடைய அந்த பக்தியையும் அவருடைய மனத்தன்மை, அவருடைய உர உரைப்பையும் எம்பெருமானிடத்து கொண்டிருக்கின்ற மீளாத பக்தியையும் நமக்கு சுவாமி அங்க நமக்கு காட்டும்படியாக என்ன செய்யறார் அப்படின்னா, வானுலக அம் மாதர்களையும் அவர்களுக்கு முன் காட்டி அங்கே பொன்னையும் மணியையும் காட்டிய போது கூட காமம் முதலிய குற்றங்களால் இருந்து நீக்கி உய்ந்தார் என்ற கருத்து அவருடைய வரலாறுல நமக்கு சொல்லப்படுகின்றது. அவர் அந்த திருப்புகலூர் திருத்தலத்திலே உழவாரம் செய்து கொண்டிருந்த பொழுது உழவாரப்படை பட்ட இடங்களிலெல்லாம் பொன்னும் மணியும் பெருகி வர கண்டார். அதையெல்லாம் அவர் ஒரு பொருட்டாகவே இருக்கவில்லை. அதையெல்லாம் அப்படியே கூட்டி அள்ளி குப்பை போல தூக்கி குவித்தார். பின்பு அரம்பையர் பலர்கள் வந்து பல பேர் வந்து ஆடல் பாடல் புரியவும் கண்டனர். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்னும் திருவாக்கிற்கு இணங்க அடிகள் பொன்னே மணியே அறம்பெயரே என்று அழைத்து பாடாமல் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றத்து உறுப்பினது குறிப்பாகும் ஐவீர் என்று விடயங்களாகவே நோக்கி பாடினார். எனவே அவை யாவும் நிலை பெறாத அசத்து என்ற மெய்யுணர்வு அவரிடத்து மேலோங்கி இருந்தது அந்த நேரத்தில். இதை நமக்கு உம் சிவஞான சுவாமிகள் எடுத்துக்காட்டி, பொய்மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்கால் தீவினைகால் திருவே நீங்கள் என விழித்து பாடி அருளினார். திருவே நீங்கள் என்று விழித்து பாடி அருளினார். இங்கே திருவே என்பதில் ஏகாரம் வினாப்பொருளாக வந்து அது திரு அல்ல என்னும் எதிர்மறை பொருள் தரும் விடயமாக இங்கு நமக்கு சொல்லப்படுகின்றது. ஐம்புல விடயங்களாகிய நீங்கள் ஆட்டி படைப்பதற்கு இவ்வுலகமே போதாமல் இருக்கலாம், ஆனால் அது பற்றி என்னை ஆட்டி வைக்கலாம் என்று கருதாதீர்கள். நான் ஆரூர் அப்பனை பாடி அவன் நெறியில் அந்த ஐ ஐந்து அவித்தானது பொய்தீர் ஒழுக்க நெறியில் செல்பவன், எனவே என் முன்னே ஆடி திரியாதீர்கள் என்று பொருள்படும்படியாக அப்பர் சுவாமி சொல்லி க கூறியிருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய சீர்மை எப்பேற்பட்டது. எனவே விடயங்களின் சார்பாக கருதும் அவிச்சையும் அதன் காரணமாய் வரும் விருப்பமாகிய காமமும் அதன் காரணமாய் வரும் அவ் ஏற்படும் சினமாகிய வெகுளியும் என்னும் இந்த மூன்றும் அப்பர் சுவாமிகளிடத்து சிறிதும் தோன்றவில்லை. இந்த பதிகத்தின் எல்லா பாடல்களும் ஓதி ஓதி உணர்ந்து உணர உள்ளம் கொள்ளத்தக்கனவாக இருக்கின்றது. இதனை பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி சொல்லுகின்ற பொழுது மிகவும் அற்புதமாக நம் உள்ள கிடக்கையில் அப்படியே பக்தி தரத்தினை ஊற்றுவதாக நமக்கு அமைகின்றது. இந்த சுவாமிகளினுடைய வரலாறுகளை எல்லாம், அருளாளர்களை வரலாறுகளை எல்லாம் சேக்கிழார் சுவாமி மூலமாக நாம் நின்று படித்தோமேயானால் தான் அதனுடைய இன்பம் உள்ளவாறு விளங்கும். எனவே தொண்டு இயற்றியது புகழூரில், உள்ளம் இருப்பதோ ஆரூரில். ஆரூர் பெருமானின் அருட்சீலம்தான் என்ன? இந்த அவிச்சை, அகங்காரம், ஆஹ் அவா, ஆசை, கோபம் இந்த ஐந்தும் பஞ்ச கிலேசம் என்று சொல்லப்படுகின்றது. இதனை நமக்கு மெய்கண்ட சாத்திரங்களில் பஞ்ச கிளேசம் என்று கூறப்படவில்லையே என்றால் சாத்திரங்கள் சித்தாந்த செய்திகள் அனைத்தையும் உரைக்க வந்தன அல்ல. ஏனென்றால் அவை வழி நூல்கள் முதல் நூல்களே அனைத்தையும் உரைக்கின்றது. அருமறை ஆகமம் முதல் நூல் அனைத்தும் உரைக்கையினால் என்று நமக்கு சித்தியார்ல சொல்லப்பட்டது போல மெய்கண்ட சாத்திரங்களே முதல் நூலாக எனில் மந்திரம் பதம் முதலிய அத்துவாக்களுக்கு தொகை கூறும் இடத்து தனித்தனியே அவர் பெயரை கூறி விளக்காமல் விடுதலும், புத்தி ஞான பாவங்களை கூறுமிடத்து பஞ்ச உம் பஞ்சாசத் பாவகமும் என்று மட்டும் கூறி ஒவ்வொரு பாவகத்தையும் விளக்காமல் விடுதலும் இவை போல பிற நூல்களில் இருக்கக்கூடாது. எனவே கூடாத குற்றங்கள் குன்றக்கூறலாய் முடியும் என்று மெய்கண்ட சாத்திரங்களின் வழி நூல்களாய் திகழ்வதனால் இவை போன்ற இடங்கள் குற்றமற்றவை என்றே சொல்லப்படுகின்றது. ஆனாலும் அட்ட பிரகரணம் என்று சொல்லப்படுகின்ற வடமொழி சித்தாந்த சாத்திரங்களில் ஒன்று போககாரிகை என்பது இது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதுல அந்த பஞ்சகிலேசத்தின் பெயரை பும்ஸ்துவ மலம் என்ற சொல்லாட்சியினால் அங்கே நமக்கு சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பஞ்சகிலேசமும் சைவ கொள்கையே என்பது தெளிவு. இதனை உணர்த்துவதற்காகவே மாதவ சிவஞான சுவாமிகள் இந்த வெண்பாவில அப்பர் சுவாமியினுடைய வரலாற்றில் உள்ள செய்தியை வைத்து இந்த மெய்யுணர்தல் என்கின்ற திருக்குறளை நமக்கு மிக அற்புதமாக விளக்குகின்றார். மீண்டும் நாம் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.